Hello guys, good evening. இப்போ நம்ம BANANA BREAD எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கலாம். என்ன வாழைப்பழம்னா செவ்வாழைப்பழம், கற்பூரவள்ளி, நேந்திரம்பழம் எதுனாலும் நல்லா பழுத்து இருக்கணும். நீங்கள் ஸ்மாஷ் பண்ணும்போது அது வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இருக்கிற பனானா எடுத்துக்கணும். நான் 2 பனானா எடுத்துருக்கிறேன். 2 பனானா எடுத்து அதை நீங்கள் விஸ்க் வச்சு, நான் மிக்சிலாம் எதுவுமே யூஸ் பண்ணல, கையிலையே தான் வந்து விஸ்க் வச்சு தான் வந்து நான் ஸ்மாஷ் பண்ணியிருக்கேன். ஸ்மாஷ் பண்ணி நல்லா சங்க்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சின்னா சங்க்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நல்லா பேஸ்ட்டாக நீங்கள் பண்ணணுன்னாலும் அதை பேஸ்ட்டாக விஸ்க் வச்சு பனானாவை நல்லா இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணலாம், கண்ட்ரி சுகர், நாட்டு சக்கரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜாகரி ஆட் பண்ணலாம். நான் ஜாகரி ஆட் பண்ணியிருக்கேன். ஜாகரி ஆட் பண்ணி ஜாகரியையும் பனானாவையும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா விஸ்க் வச்சு பீட் பண்ணி பனானாவும் ஜாகரியும் நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி விஸ்க் வச்சு நல்லா நீங்கள் இது பண்ணிகிட்டே இருக்கணும், நல்லா அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ ரெண்டுமே நல்லா மிங்கிள் ஆகி ஒரு நல்ல டெக்ஸ்சர் ஒன்று கிடைக்கும். நல்லா க்ரீஸியான, நல்லா கிளாஸியான, பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி ஷைனியான ஒரு லுக் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், 2 எக் எடுத்துக்கணும். நான் 2 பனானா எடுத்ததுனால 2 எக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து அதுக்கப்புறம் 2 எக்கை பிரேக் பண்ணி போட்டு அதையும் விஸ்கு வச்சு பனானா, ஜாகரி, எக்கு அது மூணையும் போட்டு நல்லா இது பண்ணணும், விஸ்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஆம்லேட்டுக்கு எக்கை பீட் பண்ணும்போது ஒரு நல்ல நுரையா வரும்ல, அதே மாதிரி இதில் நல்ல நுரையா வரும். அது வரைக்கும் நாங்கள் விஸ்கு வச்சு நல்லா பண்ணிகிட்டே இருக்கணும். அதை பண்ணி நல்லா நுரையாக வர்ற வரைக்கும் நீங்கள் விஸ்க் வச்சு பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். இதுக்கு இடையில நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு கல்லுப்பு இருக்கும்ல, கல்லுப்பை எடுத்து அதில் நிறையா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு பாத்திரத்தை போட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருங்க. நம்ம அவன் இருந்தால் ப்ரீ ஹீட் பண்ணுவோம்ல, அதை மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுட்டு இதுக்கப்புறம் மாவு ரெடி பண்ணணும். All purpose flour, baking soda, baking powder மூணையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பனானா பேட்டரில் போட்டு நான் செய்கிற இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ப்ராப்பராக பேக்கிங் படித்தா அவங்களுக்கு அது தெரியும். நல்லா குழம்பு கிண்டுற மாதிரி, சோறு கிண்டுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா வந்து ப்ரெட்டு வந்து ரொம்ப ஹார்டாயிரும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட்லேயே நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த பனானா பேட்டரும் இந்த ஃப்ளார் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த 3 இதுவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதுக்கு இடையில ட்ரேயை வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு மாவு வச்சு க்ரீஸ் பண்ணிவிட்டு பட்டர் ஷீட்டு போட்டுட்டு அதில் கேக் டின்னில் வந்து நீங்கள் ஊற்றிடணும். லாஸ்ட்டாக ரெடி பண்ணி முடித்த உடனே நான் ஃப்ளேவர்டு ஆயில், நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை யூஸ் பண்ணி மேலே லைட்டாக ஊற்றி அதை கிண்டி விட்டுட்டு அந்த பேட்டரை வந்து கேக் ட்ரேயில் ஊற்றிட்டு அதை நட்ஸ் வச்சு கார்னிஷ் பண்ணிடணும். கார்னிஷ் மேலே உங்களுக்கு என்ன நட்ஸ் இருக்கோ, கேஷ்யூ நட்டு, பாதாம், பிஸ்டாஷியோ எது இருக்கோ உங்களுக்கு கார்னிஷ். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சால்ட்டெல்லாம் உள்ளக்க வச்சு மூடி வச்சிடணும். இது வந்து 30லேருந்து 45 மினிட்ஸ் ஆகும் இது வந்து குக் ஆகிறதுக்கு. இதுக்கு இடையில நீங்கள் என்ன பண்ணணுன்னா இடையில இடையில வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. அது வெந்துருச்சான்னு டூத் பிக் வச்சு குத்தி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நான் வெந்ததை நான் காமிக்க முடியல, அதை எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணுன்னா நீங்கள் அதை அன்மோல்டு பண்ணிவிட்டு இதை வெட்டுங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எக்கு நிறையா யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சாஃப்டாக இருந்துச்சு. Thank you guys.